என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விடுதலை முன்னணி ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சங்கத் தலைவர் சின்னத்தம்பி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மாநகர மாவட்ட செயலாளர் பிலிப், மாவட்ட துணைச் செயலாளர் இளங்கோ, மாவட்ட துணைச் செயலாளர் பிரேம்குமார், தொண்டரணி அமைப்பாளர் வையாபுரி, சமூக நல்லிணக்க பேரவையின் அமைப்பாளர் விமல்குமார் மற்றும் சங்க நிர்வாகிகள் ராஜா, விநாயகமூர்த்தி, விஜய், கணேசன், கோபி, நவீன் முரளி, வெங்கடேசன், அசோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள லால்பேட்டை பேரூராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் காட்டுமன்னார் கோவில் வேசிகா சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் இதயம், எலும்பு, நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட மருத்துவ அலுவலர் பொற்கொடி, வட்டார மருத்துவர் அலுவலர் மங்கையர்கரசி, வட்டாட்சியர் பிரகாஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் இப்ராஹிம், பேரூராட்சி செயல் அலுவலர் தங்கவேல், பேரூராட்சி மன்ற தலைவர் திமுக செயலர் கோவிந்தசாமி, சோழன், நடராஜன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், நகர செயலாளர் நாகராஜன், பொருளாளர் கேஸ்பா பாலா, வானமாதேவி ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஏன் உங்களை முதல் வரிசையில் உட்காந்துருக்கீங்கன்னா, நேற்று நேற்றைய முன்தினம் சட்டமன்றத்தில் நான் பேசும்போது கூட ஏற்கனவே எனது வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற தூய்மை காவலர்களுக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பளத்தை ஐயாயிரமா உயர்த்தினீங்க, முதல்வருக்கு நன்றி. ஆனால் ஐயாயிரம் பத்தாது, மாசம் பதினஞ்சாயிரமாவது என்னுடைய தங்கைகளுக்கு தொகுப்பூதியம் வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் வைத்திருக்கிறேன். வேண்டுகோளை வைத்தது மாத்திரமல்லாமல் நிதித்துறை செயலாளரை நேரடியாக சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறேன். தொடர்ச்சியாக அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது அன்பிற்குரிய உறவுகளை, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பிப்பது என்கிற அடிப்படையிலே ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஊடகவியலாளர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவிக்க மறந்துவிட்டேன். ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதான் அண்ணன் எல்லாம் கொஞ்சம் லேசாக ஒரு சின்ன தயக்கமும் அன்வருடைய அன்வருடைய முகத்தில் இன்னும் ஒரு ஒரு வெளிச்சம் வரல. ஏன்னா அமைச்சர் வருவார் அப்படின்னு எதிர்ப்பு. கட்டாயமாக இன்று அமைச்சர் வருவார். ஆனால் ஒரு அரசு நிகழ்வுகள் மிக நீண்ட நேரமாக தாமதப்படுத்தப்பட்டு விடக்கூடாது என்கிற அடிப்படையில மழை பொழிந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில அண்மையிலே இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இடிதாக்கி நம்முடைய விவசாய தொழிலாளர்கள் இறந்திருக்கிற சூழ்நிலையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரோடு கலந்து பேசிவிட்டு காலம் எனக்கு அனுமதிக்கிற சூழலில் தான் வர முடியும், ஆனால் கட்டாயம் வருவேன், ஆகவே சட்டமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு நிகழ்ச்சியை தொடங்குங்கள் என்று அன்னார் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த அடிப்படையில நிச்சயமாக இந்த மாலைக்குள் நம்முடைய அமைச்சரும் வருவார். ஒரு இந்த நிகழ்வுக்கு அது ஒரு முத்தாய்ப்பான அம்சமாக இருக்கும். thiruma அவர்கள் என்னிடத்திலே பேசினார்கள். நிகழ்வு குறித்தான தகவலை அவரிடத்திலும் பகிர்ந்து கொண்டேன். அவரது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உங்களிடத்தில் கூடுதலாக நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். என்பதுதான் தொடர்ச்சியாக நாம் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கிற நடைமுறை. நம்முடைய அதிகார மையம் என்பது ஏற்கனவே மன்னராட்சி என்கிற அடிப்படையிலே செயல்பட்டது. மன்னராட்சி என்பது கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உலகத்தின் பரவலான நாடுகளிலே அது முடிவுக்கு வந்துவிட்டது. பிறகு மக்களாட்சி. இந்தியாவில் நடப்பது மக்களாட்சி. மக்களாட்சி என்பது மூன்று விதங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இது உங்களுக்கு தொடர்பில்லாத செய்தியாக இருக்கலாம், என்றாலும் கூட இது ஒரு பள்ளி வளாகம் என்கிற காரணத்தினாலே சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, சட்டங்களை இயற்றுவோர், அதுதான் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கிற அதிகாரம் என்பது தனியானது. மெத்த படித்த இந்த தேசத்திற்கே கவர்னராக கூட இருக்கலாம், ஜனாதிபதியாக கூட இருக்கலாம். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சபாநாயகருடைய அழைப்பு இல்லாமல் அவர்கள் சபா அந்த சட்டமன்ற வளாகத்திற்குள்ளே வர முடியாது. நாம் இயற்றுகிற சட்டங்களுக்கெல்லாம் இறுதி ஒப்புதல் தரக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கலாம். ஆனால் ஆளுநர் ஒரே ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் இருந்து பேச முடியாது. நம்முடைய அரசியல் சாசனம் அப்படி அந்த அதிகாரங்களை வரையறுத்திருக்கிறது. அவை கூடி ஆளுநரை அழைத்தால்தான் ஆளுநர் வர முடியும்.
நம்முடைய ஒட்டுமொத்த தேசத்தினுடைய செயல்பாடுகளும் அரசுடைய தலைமைச் செயலாளரால் இயங்குகிறது. எல்லா கலெக்டர், எல்லா இங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட், நிர்வாக தலைமை நம்முடைய அரசு தலைமை செயலாளர். ஆனால் அவர் சட்டமன்றத்துக்குள்ள வர முடியாது, ஒரே ஒரு வார்த்தை பேச முடியாது. இப்ப சட்டமன்றத்துக்கு இருக்கிற தனித்துவமான அதிகாரம் எப்படி அந்த மாதிரி அந்த அதிகாரம் இருக்கோ அதே மாதிரி சட்டங்களை இயற்றி திட்டங்களை இயற்றி கொடுத்து விடுவதுதான் எங்க வேலை. நடைமுறைப்படுத்துவது யாருன்னா பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம், அந்த நிர்வாக எந்திரம், அரசு நிர்வாக எந்திரம் தான் அதை நடைமுறைப்படுத்துவது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.